சுசக்ர வரதாச்சாரியம் சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தேஹி அபார கருணாகரம் கவசம் கனெக்ட் நேயர்களுக்கு நமஸ்காரம் பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து ஏழாம் திருமொழி பூச்சூட்டல் பதிகத்தை அனுபவித்து வருகிறோம் ஏற்கனவே முதல் பாசுரத்துல கிருஷ்ணனை இழுத்து பிடிச்சு செண்பக அவன் தலையிலே நாம் சூட்டி விட்டோம் இப்ப அடுத்தபடியாக அதே பதிகத்தின் இரண்டாவது பாசுரம் நாம் அத்தனை பேரும் மானசீகமாக மல்லிகை பூவோடு காத்திருக்கிறோம் மாதவனை அழைக்கப் போகிறோம் மனத்திரையில் காட்சி பெரியாழ்வார் யசோதை ஏற்கனவே கண்ணனை நீராட்டிவிட்டு இனி அவனுக்கு சீவி முடித்து சிங்காரித்து அலங்காரம் செய்வதற்காக அப்படியே கையில் ஒவ்வொரு புஷ்பமாக வெவ்வேறு நிறங்கள் வெவ்வேறு விதமான வாசனைகள் உடைய புஷ்பங்களோடு காத்திருக்கிறாள் முதல் பாட்டில் செண்பகப்பூ சூட்டியாச்சு ரெண்டாவது பாசுரம் மல்லிகைப்பூ சூட்டுவதற்காக இப்போது பெரியாழ்வார் யசோதை கண்ணனை அழைக்கப் போகிறாள் அப்படியே நாமும் சேர்ந்து கொள்வோம் எல்லோருமாக சேர்ந்து கண்ணனை இழுத்து பிடிச்சு வாடா இந்த மல்லிகைப்பூவையும் சூடிக்கொள் என்று அழைத்து இந்த மல்லிகை புஷ்பத்தை கண்ணனுக்கு சாத்திடுவோமா நீங்கள்லாம் தயாராக இருக்கீங்களா புஷ்பமும் தயாராக இருக்கிறதா வாருங்கள் இரண்டாவது பாசுரம் மல்லிகைப்பூ பாசுரம் கண்ணனுக்கு அர்ப்பணிக்கப் போகிறோம் கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் கண்கள் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய் திருவுடையாள் மணவாழா திரு அரங்கத்தே கிடந்தாய் மருவி மனம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்ட வாராய் கரு உடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் உரு உடையாய் உலகு ஏழும் உண்டாக வந்து பிறந்தாய் திரு உடையாள் மணவாழா திரு அரங்கத்தே கிடந்தாய் மருவி மணம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்ட வாராய் இப்போ செண்பகப்பூ பூ சூடிட்டேன் ஆளை விடு நான் விஷமம் பண்ண போறேன்னு கிருஷ்ணன் ஓடிட்டான் என்ன சொன்னா ரைட்ல போனா மாடு மேய்க்க போனா திருமேனி வாடும் போகாதேன்னா லெஃப்டில் போய் பாலை திருடினேன்னா உன்னை ஏழனம் பண்ணி கிண்டல் பண்ணுவா போகாதேன்னா கிருஷ்ணன் சொன்னால் ரைட்டும் வேண்டாம் லெஃப்ட்டும் வேண்டாம் நான் யூ டேர்ன் எடுத்து போறேன்ட்டோம் அந்த எந்த டேர்னும் நீ பண்ண வேண்டாம்னு இப்போ பிடிச்சி இழுக்கறா எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா நீ இந்த அழகான திருமேனியோடு அப்படி ஜம்முன்னு உட்காந்து நாங்களும் கண்டு ரசிக்கும்படியாக இல்லாமல் ஏண்டா போய் விஷமம் பண்ணுற நீ எவ்வளவு அழகு தெரியுமா இந்த அழகு குழந்தை போய் மேலையும் கீழையும் குதிச்சு தாவி குதிச்சு விழுந்து விஷமம் பண்ணுறதுன்னா எங்கள் மனசு எவ்வளோ பதறும் நீ எவ்வளோ அழகு தெரியுமான்னா கிருஷ்ணன் பார்த்தான் நம்ம அழகை வர்ணிக்க சொல்லட்டுமே சொல்லுமா நான் எவ்வளவு அழகா இருக்கேன் கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கருனா கருமைனா கருப்பு நிறம் உடைய மேகங்கள் வானத்துல நீருண்ட மேகம் வரதே அதுக்கு கரு உடை மேகம்னு பேரு மணவாள மாமுனிகள் விளக்குறார் கருனா கருப்பு நிறம் உடைனா உடைய மேகங்கள்னா வானத்தில் தெரியக்கூடிய கிளௌட்ஸ் கருவுடை மேகங்கள் அந்த கருமை நிறம் கொண்ட மேகங்களை கண்டால் வானத்துல பார்த்தா உன்னை கண்டால் ஒக்கும் உன்னை கண்டால் ஒக்கும்னா உன்னை கண்டதை ஒக்கும் உன்னை கண்டால்னா உன்னை கண்டதை ஒக்கும்னா போல இருக்கும்னு அர்த்தம் வானத்துல கருப்பு மேகங்களை பார்த்தா உன்னை பார்த்த மாதிரியே இருக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம் உன்னை பார்த்தா கருப்பு மேகத்தை பார்த்த மாதிரி இருக்கும் கருப்பு மேகத்தை பார்த்தா உன்னை பார்த்த மாதிரி இருக்கும் அப்போ உன்னை கண்டால் ஒக்கும் உன்னை கண்ட காட்சி எப்படி இருக்குமோ அதை அந்த மேகங்களை காணும் காட்சி என்பது ஒக்கும் ஒத்திருக்கும் அதுபோல் இருக்கும் ஏன்னா மேகத்துக்கும் உனக்கும் எத்தனை எத்தனை ஒத்துமடாக இருக்குது மேகம் மழை பொழிகிறது மேகம் போல் வண்ணம் படைத்தனி கருணை மழை பொழிகிறாய் மேகம் எப்ப மழை பொழியும்னா மின்னல் மின்னினா மேகம் மழை பொழியும் மகாலட்சுமிங்கிற மின்னல் சிக்னல் கொடுத்துட்டா நீ அருள் மழையை பொழிந்து விடுவாய் மேகம் எப்போ மழை பொழியும்னு யாராலையும் ப்ரடிக்ட் பண்ண முடியாது வானிலை ஆய்வு மையத்தில் மழை வரும்னு சொல்லிட்டான்னா நம்பி வெளியில் போகலாம் மழை வராது அது போலத்தான் நீயும் எப்போ எங்கே அருள் மழையை பொழிவாய்னு சொல்ல முடியாது நம்மாழ்வாரே பாடுறார் வந்தாய் போலே வாராதாய் வாராதாய் போல் வருவானே அப்போ அங்கேயும் நீ அன்பிரடிக்டபிள் மேகம் ஏற்ற மழை கொடுக்கும் அதுக்கு ஏழை பணக்காரன் இந்த உயர்ந்தவன் தாழ்ந்தவன் கருப்பு செவப்பு என்ன மொழி என்ன ஜாதி என்ன குலம் எதுவுமே மேகத்துக்கு தெரியாது அது மழையை கொடுக்கத்தான் கொடுக்கும் ஒருவருக்காக மழை இல்லை ஒருவருக்காக நிலவில்லை எல்லாரும் எல்லாருக்கும் பொது அது போலத்தான் பகவானும் அவன் ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எல்லோருக்கும் ஒரே அருள்மழையைத்தான் பொழிகிறான் மேகத்தைக் கண்டால் மயில் ஆடும் கிருஷ்ணா மேகவண்ணனான உன்னை கண்டால் எல்லாம் ஆடி பாடி கூத்தாடி மகிழ்வார்கள் மேகம் எத்தனையோ இடத்துல மழைத்துளிகளை பொழிந்தாலும் அந்த மழை துளி சிப்பியில விழுந்தாதான் முத்தாகும் அது போலத்தான் பகவானை அருள் மழையும் ஆழ்வார்களுடைய நாவில் விழுந்தால்தான் முத்து முத்தான பாசுரங்களாக வடிவெடுக்கும் ஆக அப்போ மேகங்களை பார்த்தால் உன்னை பார்த்த மாதிரிடா அப்போ கருவுடை மேகங்கள் கண்டால் கருமை நிறம் கொண்ட மேகத்தை பார்த்தால் உன்னை கண்டால் ஒக்கும் உன்னை கண்டதை ஒக்கும் உன் காட்சிக்கு நிகராக இருக்கும் உன்னை பார்த்தது போன்ற உணர்வை கொடுக்கும் அது மட்டுமா கண்கள் உருவுடையாய் அந்த கண்களையும் உருவுடையாயும் கொஞ்சம் சேர்த்துக்கணும் இப்ப எப்படின்னா சேவிக்கும் போது ஒரு மாதிரி சேவிக்கிறோம் அர்த்தம் கொள்ளும்போது கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் ஒரு கம்மா போட்டுக்கோங்க கண்கள் உருவுடையாய் கண்களிலே உருவுடையவனே உரு அப்படின்னா அழகான வடிவம்னு அர்த்தம் பொதுவா உருன்னா உருவம்னு தான் அர்த்தம் உரு உடையாயினா உருவம் உடையவனே தான் அர்த்தம் ஆனால் இலக்கியங்களுக்கு அர்த்தம் சொல்லும் போது உடையாய் அப்படின்னா உருவம் அழகாக உடையவன் அர்த்தம் அது எப்படிப்பா உரு உடையாயினா உருவமுடையவன்னு தான் அர்த்தம் எப்படி அழகாக உருவம் உடையவன் வரும்னு கேட்கிறேன்ல ஒன்னும் இல்லை ஒருத்தரை பார்த்து சொல்றோம் அவன் காசு வச்சிருக்காங்கிறோம் காசு வச்சிருக்கான்னா என்ன அர்த்தம் ஒரே ஒரு ரூபா வச்சிருக்காருன்னு அர்த்தமா காசு வச்சிருக்கான்னா நிறைய காசு வச்சிருக்கான்னு அர்த்தம் அது போல உருவம் உடையவன்னா அழகான உருவமுடையவன் அர்த்தம் இவன் எங்க உருவமுடையவன்னா கண்கள் உருவுடையாய் கண்கள் அழகு திருமேனி மொத்தமும் அழகுதான் ஆனா அந்த கண் இருக்கே அந்த கண்ணழகுங்கிறது தனி அழகாம் மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார் திருமேனியின் மற்ற அவயவங்களின் அழகெல்லாம் தராசல ஒரு தட்டுல வச்சுட்டு கண்ணழக மட்டும் இன்னொரு தட்டுல வச்சேன்னா மொத்த திருமேனியின் மற்ற அவயவங்களின் அழகை விட இந்த கண்ணழகு ரொம்ப ஸ்பெஷலா இருக்குமா அதனாலதான் நிறைய பேர்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் காசு இருந்தாலும் நிறைய காசு இருக்கவரை பார்த்து இவர் காசு வைத்திருப்பவர்னு சொல்றோம் இல்லையா இவர் பணம் படைத்தவர்னு சொல்றோம் இல்லையா அது போல திருமேனியில எல்லா அவயவங்கள்லயும் உருவம் அழகுங்கிறது இருந்தாலும் கூட சிறந்த உருவம் சிறந்த அழகுன்னா அது கண்கள் தான் அதனால கண்கள் உருவுடையாய் அதனால ஒருபுறம் உன் திருமேனியை பார்த்தா கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் கருமை நிறம் படைத்த மேகத்தை பார்த்தா உன்னை பார்த்தது போல இருக்கு அது போன்ற திருமேனி அழகு அந்த மேகத்தை பார்த்தால் எப்படி அப்படியே சிரமகரமாக இருக்கு நம்மளுடைய கஷ்டமெல்லாம் மறந்து போயிடுறது ஒரு குளிர்ச்சியையும் ஆனந்தத்தையும் அந்த மேகம் தருகிறது அது உன் திருமேனியை கண்டால் அது அப்படி ஒரு ஆனந்தத்தை தருகிறது அந்த திருமேனி ஒரு பங்கு அழகுன்னா அதை விட இன்னும் ரெண்டு பங்காக கண்கள் உருவுடையாய் உன் கண்களினுடைய அழகு என்பது அதை விட சிறப்பாக இருக்கிறது இப்படிப்பட்ட அழகு படைத்தனி இந்த உலகமெல்லாம் நன்மை தானடா வந்து அவதாரம் என்ன கண்கள் உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய் உலகு ஏழும் இந்த ஏழு உலகங்களும் உண்டாக உண்டாக என்றால் நன்மை பெறுவதற்காக அர்த்தம் எல்லாருக்கும் நன்மை உண்டாவதற்காக சத்தை பெறுவதற்காக உஜீவிப்பதற்காக உய்வடைவதற்காக நன்மை பெறுவதற்காக அப்ப உலகு ஏழும் அனைத்து உலகங்களும் உண்டாக நன்மை பெற வந்து பிறந்தாய் இவ்வளவு நீ எங்களோடு வந்து எங்களில் ஒருவனாக வந்து நீ அவதாரம் செய்தாயே உலகம் நன்மை பெறுவதற்காக அவதரித்தவன் அதனால தான் அவனுக்கு கிருஷ்ணகான்னு திருநாமம் பொதுவாக சான்ஸ்கிருட்ல கிருஷ்ணன்னா கருப்புன்னு ஒரு அர்த்தம் கருமை நேரம் கொண்டவனும் கிருஷ்ணன் தான் சந்தேகமே இல்லை கிருஷ்ணக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு கிருஷினா பூமின்னு அர்த்தம் நானா ஆனந்தம்னு அர்த்தம் கிருஷ்ணகானா பூமிக்கு ஆனந்தம் தர பிறந்தவன் அதத்தான் அப்படியே தமிழ்ல பாடுறார் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய் இந்த உலகத்துக்கெல்லாம் ஆனந்தம் தந்து நன்மை செய்ய பிறந்தவன் கிருஷ்ணன் பேர் வச்சிருக்கியே அப்படிப்பட்ட நீ இப்படியெல்லாம் வெயில்ல போய் விஷமம் பண்ணி திருமேனியை இப்படி அழுக்குப்படுத்தி கொண்டு அப்படியெல்லாம் இருக்காதடா உனக்கு ஏதாவது ஆபத்து வருமோன்னு நாங்கள் பதறுகிறோம் அல்லவா அதனால பூச்சி விட்டவா நீ எப்படிப்பட்டவன் திரு உடையாள் மணவாளா நீ திரு மகாலட்சுமியின் கணவனாக இருக்கிறாயே அப்ப மகாலட்சுமியின் கணவன் அதுக்கேற்ற மாதிரி அலங்காரத்தோடு இருந்தாதான லக்ஷ்மி விரும்புவாள் அந்த லக்ஷ்மியை என்னன்னு சொல்றா பாருங்க திரு உடையாள் திருனா செல்வம்னு அர்த்தம் திரு உடையாள் அப்படின்னா செல்வத்தை உடையவள் லக்ஷ்மி மணவாளானா அவளுடைய கணவன் திரு உடையாள் மணவாழா திரு என்னும் செல்வத்தை உடையவளுடைய கணவனே அர்த்தம் அப்ப மகாலட்சுமி கிட்ட என்ன செல்வம் இருக்கு தான் அற்புதமான வியாக்கியானம் மனவாள மாமுனிகள் பண்றார் மகாலட்சுமி கிட்ட இருக்கும் செல்வம் யாருன்னா கிருஷ்ணா நீதான் அந்த செல்வம் அப்ப இங்க திரு என்பது லட்சுமிய குறிக்கலையா கிருஷ்ணனை குறிக்கிறது தான் திருவாகிய கிருஷ்ணனை என்ன ஸ்வியஸ்ரீஹி என்று பெருமாளை சொல்றோம் பிராட்டிக்கு செல்வமாக இவர் இருக்கிறார் அதுபோல திருமங்கை ஆழ்வாரும் திருவுக்கும் திருவாகிய செல்வா என்று பாடியிருக்கிறார் அப்போ மகாலட்சுமி விரும்பும் செல்வமாக திருத்தக்க செல்வமாக மகாலட்சுமியின் திருவாக திருவுக்கும் திருவாக இருப்பவன் யாரு கிருஷ்ணன் அப்போ திரு என்பது கிருஷ்ணனை குறிக்கிறது திரு உடையாள் செல்வம் திருவாக இருக்கக்கூடிய உன்னை உடையவள் தன் கண்ட்ரோல்ல வச்சிருக்கவ யாரு மகாலட்சுமி அப்போ திரு உடையாள் செல்வத்தை உடையவள் உன்னை தன் செல்வமாக மகாலட்சுமி மத்த செல்வத்தையா விரும்ப போறா பெருமாள் தானே அவளுக்கு செல்வம் பெருமாள் திருவடிதானே அவள் விரும்பும் செல்வம் அப்போ மகாலட்சுமி விரும்பக்கூடிய திருவாக இருக்கும் உன்னை உடையாள் தங்கிட்ட நன்கு வைத்துக் கொண்டிருக்கிறாளே தன் உடமையாக கொண்டிருக்கிறாளே பிராட்டி திரு உடையாள் திருவான உன்னை உடைய அந்த மகாலட்சுமிக்கு மணவாளா கணவனாக இருப்பவனே மணவாளன்னா கணவன் அர்த்தம் அப்போ திரு உடையாள் மணவாளா உன்னையே தன் செல்வமாக கொண்ட லக்ஷ்மிக்கு கணவனாக இருப்பவனே அந்த லக்ஷ்மியை பிளீஸ் பண்ணணுங்கிறதுக்காக திருவரங்கத்தே கிடந்தாய் ஸ்ரீரங்கத்துல இவர் ஏன் கொண்டாராம் மகாலட்சுமி தாயார் எல்லா ஜீவாத்மாக்கள் நாம தான் எல்லா ஜீவாத்மாக்களும் மோட்சம் வரணும் வைகுண்டத்தை வந்தடைய வேண்டும்னு மகாலட்சுமி ஆசைப்படுறா அதுக்கு பெருமாள் ஏதாவது ஆக்ஷன் எடுத்தாதான் மகாலட்சுமி திருப்தி அடைவா அப்போ பிராட்டிய பிளீஸ் பண்றதுக்காக அவளுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்காக திரு அரங்கத்தே கிடந்தாய் திருவரங்கம் என்ற க்ஷேத்திரம் ஸ்ரீரங்கம் திரு அரங்கத்தே திருனா மகாலட்சுமி அரங்கம்னா அவளுடைய நாடக மேடை மகாலட்சுமியின் கட்டுப்பாட்டில் இருக்கும் அரங்கம் திருவரங்கம் அப்போ அந்த திருவரங்கத்தை அவள் விரும்பும் திருவரங்கத்திலே கிடந்தாய் பள்ளி கொண்டவனே ஆதிசேஷன் மீது ரங்கநாதனா பெரிய பெருமாளா ஸ்ரீரங்கத்தில் கொண்டு பூமியில் உள்ள கடைசி ஜீவாத்மாவை வைகுண்டம் அழைத்து செல்லும் வரை இங்கிருந்து புறப்பட மாட்டேன் என்று பேராட்டியை பிளீஸ் பண்றதுக்காக ஜீவாத்மாக்களை காப்பாத்தி வைகுண்டம் அழைத்துச் சென்றால்தான் அவள் மகிழ்வாள் என்பவள் என்பதற்காக திருவுடையாள் மணவாளா மகாலட்சுமியின் கணவனே அவளை பிளீஸ் பண்றதுக்காக திருவரங்கத்தே கிடந்தாய் ஸ்ரீரங்கத்தில் எங்களை எல்லாம் காப்பதற்காக பழிகொண்டிருப்பவனே இப்ப அடுத்த பூச்சூட்டவா என்ன பூன்னா மருவி மனம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்டவாராய் மருவி என்றால் பொருந்தி நிலைத்துன்னு அர்த்தம் அந்த பூவோடு வாசனை எப்போதும் பொருந்தி இருக்குமா நிலைத்து இருக்குமா மல்லிகை பூக்கு மட்டும் அந்த வாசனைங்கிறது குறையாது அதனாலதான் மருவி நிலைத்து பொருந்தி இருந்து மனம் கமிழ்கின்ற மனம்னா வாசனை கமிழ்கின்றன வீசுகின்ற மனம் கமிழ்கின்ற நிலைத்து நின்று வாசனை வீசுகின்ற மல்லிகை பூச்சூட்டவாராய் இந்த ரங்கநாதனுக்காக மல்லிகைப்பூவோடு நாங்கள் காத்திருக்கிறோம் பிராட்டியின் கெழ்வனே மல்லிகை பூச்சூட்டுவதற்காக வா இந்த அழகான திருமேனியோடு போய் விஷமம் பண்ணாதே இங்கே வா என்று பெரியாழ்வார் யசோதை கண்ணனை அழைக்கிறாள் கருவுடை மேகங்கள் கண்டால் உன்னை கண்டால் ஒக்கும் கண்கள் உருவுடையாய் உலகேழும் உண்டாக வந்து பிறந்தாய் திருவுடையாள் மணவாழா திருவரங்கத்தே கிடந்தாய் மருவி மனம் கமழ்கின்ற மல்லிகை பூச்சூட்ட வாராய் கருப்பு மேகங்களை பார்த்தா உன்னை பார்த்த மாதிரி இருக்கு கண்களிலே அவ்வளவு உரு அழகை உடையவனே மேலும் இந்த உலகமெல்லாம் உய்வடைய நன்மை பெறுவதற்காக பூமியிலே வந்து அவதாரம் செய்த கிருஷ்ணா மகாலட்சுமி உன்னையே தன் திரு செல்வமாக கொண்ட மகாலட்சுமிக்கு மணவாடனே அவளை மகிழ்விப்பதற்காக எங்களையெல்லாம் காத்து அதனால் அவளை மகிழ்விப்பதற்காக ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருப்பவனே எப்போதும் வாசனை மீசும் மல்லிகைப்பூவோடு காத்திருக்கிறேன் அந்த மல்லிகைப்பூ வா என்று கண்ணபிரானை அழைக்கிறோம் நம்ம ஒத்தொத்தரையும் தேடி அப்படியே பகவான் கண்ணன் ஸ்ரீரங்கநாதன் ஆகிய கண்ணன் தேடி வருகிறான் மல்லிகை பூவை சமர்ப்பிக்கிறோம் ஆசையோடு ஏற்று உகந்து நமக்கு அனுகிரகம் புரிகிறான் இப்போ இந்த பாடலுக்கு அப்படியே ஆங்கில வடிவம் If I see dark clouds, it resembles your appearance. Oh beautiful eyed one, you were born to do good to all the worlds. Oh the consort of Sri, oh the one reclining in Sri Rangam. Come and adorn yourself with the ever fragrant jasmine flower. என்று எஷோதை கண்ணனை அழைக்க, பெரியாழ்வார் கண்ணனை அழைக்க, நாமும் அழைக்க, மல்லிகைப் புசூடியும்டா, அடுத்து என்ன புஷ்பம் தயாராகிடலாமா அடுத்தது புஷ்பம் பிசிக்கலா கொண்டு வர முடிஞ்சவா பாதிரி பூவோடு இருப்போம் முடியாதவா மென்டலா மானசிகமாக பாதிரி பூவை ஏந்திக்கொண்டு அடுத்த பாசுரத்தில் பகவானை அழைத்து அடுத்த பூவையும் சுட்டுடலாமா நீங்கள் தயாரா அடுத்த பகுதியில் சந்திப்போம் பெரியாழ்வார் மேகங்கள் கண்ட லோக்கும் கண்கள் கருவுடை